அந்த பொண்ணுக்கு இப்போ பதினெட்டு வயசு, அஞ்சு மாசம் ஆச்சா பதினெட்டு வயசாயி,
ம் ம்
நாலு மாசம் ஆகுது மேம்.
ஆறு மாசம் ஆச்சு, பதினெட்டு வயசு ஆறு மாசம், கையில ரெண்டு வயசு குழந்தை இருக்கு.
ஓ சரி.
அப்போ பதினாறு வயசுல இந்த சம்பவம் நடந்திருக்கு.
ம்
அந்த பையனுக்கு அப்போ பதினேழு வயசு.
ம் ஓ சரி சரி.
இவங்களோட நேபர். அந்த பொண்ணு சொல்றா அவங்களுக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப்பும் இருக்கல, வீட்டுல யாரும் இல்லாத போது கட்டாயப்படுத்தி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது சொல்றா.
ம் ம் ம்
அவங்க வீட்லயே ரொம்ப பக்கத்து வீடு, அக்கம் பக்கத்து வீடு, ரொம்ப வீட்லயே இருந்து வீட்டுல ஒருத்தரா இருந்த பையன்.
ம் ஓகே ஓகே ஆ
ஓகே, இப்ப என்னன்னா கேஸ் முடிஞ்சு ஜட்ஜ்மெண்ட் வந்தாச்சு. அந்த பொண்ணுக்கு மூணு லட்சம் ரூபாய் கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்துருக்காங்க.
இந்த பொண்ணுக்கு வந்து போக்சோ ஆக்ட்ல வந்து ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்ட பொண்ணு இருந்ததுன்னா தமிழ்நாடு அரசு வந்து அதுக்கு வந்து ஒரு காப்பீடு இழப்பீடு மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. அந்த தொகை வந்து அது இழப்பீடு தொகை. ஆனா வந்து தீர்ப்புல வந்து நம்மளுக்கு அவனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை குறைந்தபட்ச தண்டனைன்னு சொன்னா நம்ம வந்து நம்மளே எடுத்து அதை மேல்முறையீடுக்கு கொண்டு போகலாம் மேடம்.
அதுதான் என்ன அடுத்தது இவங்களுக்கு ஏதாவது ரீகோர்ஸ் இருக்கா?